Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம், இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் பார்த்தோம்னா ஆங்கில புத்தாண்டு பலன். இந்த 2024 வரக்கூடிய 2024 இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு இந்த புத்தாண்டு பலனை தான் நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய குரு வாரிசுகள், நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இந்த வரக்கூடிய இந்த 2024 அனைத்து Amman Arul TV நேயர்கள் அனைவருக்குமே ஒரு நல்லபடியாக வரக்கூடிய புத்தாண்டா அமையணும்னு சொல்லி நான் பொங்காலம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்முடைய வீடியோ எல்லாமே கோவில் ஸ்தலத்துல வீடியோ பதிவு பண்ணுவோம். இப்போ வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகமான ஒரு பலனை கொடுக்க போகுது. பொதுவாக அந்த புத்தாண்டு பலன் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா 3 கிரகத்தை வச்சுதான் மையமாக கணித்து எடுப்பாங்க இந்த புத்தாண்டு பலன். அதாவது இருக்க நவ கிரகத்திலே எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்கிறதோ அந்த கிரகத்தை வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் அதிகமாக பயணிக்கக்கூடிய முதல் கிரகம்னா சனி பகவான். 2.5 வருடங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது பகவான்கள் 1.5 வருடங்கள் இந்த ராசியில சஞ்சாரம் செய்வாங்க ஒரு ராசியில. அப்ப இவங்களை மையமா வச்சுதான் அந்த பொதுவான பலனை எடுப்பாங்க. இந்த வருட பலன்கள் குரு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார். இந்த 3 கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன். அப்ப இந்த 2024 உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி ஒரு பலனை கொடுக்க போறார், எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் அப்படி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். மறுபடியும் அம்மன் அருள் டிவியில பாருங்க, எனக்கு நிறைய பேர் நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய புத்தாண்டு பொன்னான புத்தாண்டா இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ள போவோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி தாங்க இந்த மீன ராசி. பொதுவாக மீனராசியில பிறந்துட்டா பாருங்க, இவங்களுடைய சிந்தனை பயங்கரமா இருக்கும். மைண்ட் சிந்தனை, ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிப்பாங்க. மீனத்துல பிறந்தா நல்ல ஒரு திங்கிங் பயங்கரமா இருக்கும், ஆழ்ந்த சிந்தனை பயங்கரமா இருக்கும். பெரிய பெரிய சயின்டிஸ்ட்னா பாருங்களேன் மீனராசியில இருப்பாங்க. நல்லா ஒரு ஆராய்ச்சி பண்ற வேலை எல்லாமே மீனம்தான், மீனராசிக்காரங்க தான். யாருக்கிட்ட எப்படி பேசி என்ன காரியத்தை அழகா சாதிக்கணும், நல்லா டேலண்டான குணம் அப்படியே இருக்கும். ஆனா நியாயம் தர்மத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் மீனத்துல பிறந்தவங்க தான். நல்ல ஒரு நியாயம் தர்மத்தோட செயல்பாடு பண்ணக்கூடிய ராசிகள் மீன ராசி தான். எப்போதுமே தொழில், வேலை, உத்தியோகம் இதோடைய சிந்தனை இவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். மீனத்துல பிறந்துட்டாவே நல்ல ஒரு புத்திசாலி குணம். நிறைய பேர் இந்த டீ ஆசிரியர் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே மீனராசி தொடர்பு கண்டிப்பா வரும். பேனா பிடிச்சி சைன் பண்ணுவாங்க மீனத்துல பிறந்துட்டா. நல்ல ஒரு டேலண்டான ராசி. காரிய வாதிம்பாங்க அவங்கள, காரியத்தை கச்சுன்னு முடிப்பாங்க. அது இல்லாம ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. மீனராசியில பிறந்துட்டா ஒரு தன்னம்பிக்கை குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். விடா முயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் மீனராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லாம ஒரு ஞான அறிவு இயற்கையாக இவங்கள்ட்ட உண்டு. நல்ல ஒரு படிப்பு, ஞான சிந்தனை, அறிவு சிந்தனை, சிந்தனை எல்லாமே நிறைய பேர்ட்ட இருக்கும் மீனத்துல பிறந்துட்டாவே. இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் எது மாதிரி இந்த 2024 உங்களுக்கு கொடுக்க போகுது மீனராசிக்கு, இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான குணாதிசயத்தை நம்ம கொடுத்து பலன் கொடுக்குறோம். மீனராசி என்பவர்கள் பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. எல்லா கிரக பயிற்சிக்கும், தமிழ் மதமா இருக்கட்டும், இல்லை ஆங்கில மதமா இருக்கட்டும், மற்ற கிரக பயிற்சியா இருக்கட்டும், எல்லா கிரகம் பாருங்க நிறைய சப்போர்ட் பண்றாங்க. உங்களுடைய ஆதரவு தான் நமக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ இந்த மீனத்துக்கு வரக்கூடிய எதிர்காலம் எது மாதிரி யோகத்தை கொண்டு போக போறோம், இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஏன்னா இதை ஃபுல்லாக நீங்கள் வாழணும் பலன் எடுத்துக்க வேணாம். உங்களுடைய சுய ஜாதகத்துல பாருங்க, திசா புத்தியை கம்பேர் பண்ணி பாருங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்ப பிறப்பு ஜாதகம், விதி ஜாதகம் மெயின். அப்ப விதி ஜாதகம் சிறப்பாக இருக்கணும், பிறப்பு ஜாதகம் நல்ல அனுகூலமா இருக்கணும். அதை வச்சுதான் இந்த பலனை நம்ம எடுக்க முடியும். உங்களுக்கு நீங்க ஜாதகம் பார்க்க சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு திருமணம், இத்தனை வயசுல வேலை உத்தியோகம், இது எல்லாமே சிறப்பா இருக்கு. எதை வச்சு சொல்றாங்க? தசாபுத்தியை வச்சு சொல்றாங்க. இப்ப ஜாதகத்துல தசாபுத்தி அது மெயினா நல்லா இருக்கணும். நீங்க பிறக்கும்போது அந்த தசாபுத்தி நடக்கும், அந்த நடத்தக்கூடிய கிரகம் அது நல்லா பலமா இருக்கணும். கண்டிப்பாக ஒரு மனிதனும் ஒவ்வொரு மனிதனும் கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. யாருமே பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது. வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை அந்த நேரத்துல அவங்க பார்த்துதான் ஆகணும். அதை எதை வச்சு சொல்றாங்க? தசாபுத்தி சொல்லுவாங்க. இத்தனை வயசுல உனக்கு இந்த பாதிப்பு நீ பார்ப்ப, எதை வச்சு சொல்றாங்க? தசாபுத்தி வச்சு சொல்றாங்க. அப்ப அதனாலதான் எல்லா வீடியோவும் நான் சொல்றது, இது ஒரு பொது பலனா பாருங்க, உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க.
இப்ப இந்த வரக்கூடிய இந்த மீனராசிக்கு எது மாதிரி யோகம் இப்ப கிடைக்க போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். மீனத்துக்கு நல்லதா கெட்டதா வரக்கூடிய இந்த குரு வரக்கூடிய இந்த வருடம் 2024 யோகமா யோகம் இல்லையா, இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி மீனத்துல பிறந்தவங்க அந்த ராகு வந்தவொடனே நிறைய பேருக்கு அப்படியே ஒரு ஏமாற்றம் ஏமாற்றம், ராகு வந்துட்டான்னு சொல்லி ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு இருந்துச்சா இல்லையான்னு கேட்பாங்க. ஆமா ஆமா, குடும்பம் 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 ஃபேமிலி, இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை போகும். ராகு வந்துட்டாவே குடும்பம், ஃபேமிலி, மனைவி, லைஃப், திருமண வாழ்க்கை, குழந்தை, இதை பத்தி தான் உங்களுடைய மைண்ட் செட் இருக்கும். இடம், பூமி, வண்டி, வாகனம், இதை பத்தி சிந்தனை வரும் நிறைய பேருக்கு. அப்ப இந்த சிந்தனை எல்லாமே பாருங்க உங்களுக்கு செயலாற்றலா இனிமே கிடைச்சிரும் உங்களுக்கு. எல்லாரும் ராகு வந்துட்டா பிரச்சனை சொல்லுவாங்க. ஜாதகத்துல யாருக்கெல்லாம் ராகு இப்போ யோகமா இருக்கோ அந்த ராகு வரும்போது மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரி யோகத்தை கொடுத்துரும். ஏன்னா ராகு அவருடைய பேரை என்ன சொல்லுவாங்க, போகக்காரகர். நல்ல ஒரு போகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காரகர் ராகு. ராகு போல கொடுக்க முடியாது, ராகு போல கெடுக்க முடியாது, நல்லா பாத்துக்கணும். அப்ப இந்த வருடம் ஃபுல்லாவே ராகு உங்க ராசியில தான் இருப்பார். அப்ப இந்த ராகு பாருங்க பயங்கரமா என்கரேஜ் பண்ணி கொடுப்பாரு உங்களுக்கு. ஜாதகத்துல யோகமா தான் நல்லா பலன் கொடுப்பாரு. இல்லைன்னா நிறைய பேருக்கு அக்டோபர் 30க்கு அப்புறம் மருத்துவமனை போயிருப்பாங்க. கண்டிப்பா கேட்டுப்பாருங்க, ஏதாச்சும் ஒரு ஏமாற்றத்தை பார்த்துருப்பாரு. திடீர்னு சம்மந்தம் இல்லாம ஒரு பிரச்சனையை கோர்ட்டு கேஸ் போலக்க அட்டன் பண்ணியிருப்பாரு. அந்த ராகு சம்மந்தம் இல்லாம பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்கும். கம்பு வழக்கு, மனைவிட்ட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடை, மனைவிக்கு உடம்பு பிரச்சனை, நண்பர்களுக்கு உடம்பு பிரச்சனை, இவருக்கு அடிவயிறுல பிரச்சனை, இவருக்கு இந்த தலைப்பகுதியில பிரச்சனை, கால் பிரச்சனை, மர்ம உறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு உடல் உபாதையை யாருக்கெல்லாம் ஜாதகத்துல ராகு பகவான் சரியா இல்லையோ அவங்களுக்கு பிரச்சனை உண்டு, நம்பி சொல்லலாம். கூட்டு தொழில், நண்பர்கள் பழக்க வழக்கம் அப்படியே அப்படியே டவுனு. ஒருத்தரை நம்பி ஒரு விஷயத்துல இறங்கியிருப்பீங்க, அந்த நம்பிக்கை உங்களை விட்டு போயிருக்கும், எதிர்பார்த்த அளவு சிறப்பாக இருந்திருக்காது. எங்கேயாச்சும் ஒரு தொழில் பணத்தை கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் வந்திருக்காது. இல்லைன்னா எழுத்து கணிதத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உங்களை சுத்திக்கிட்டே இருக்கும். இந்தா வந்துடும், அந்தா வந்துடும், இப்போ போயிடலாம், அப்போ போயிடலாம், வெளிநாடு போகலாம், ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க மைண்ட் செட் பண்ணியிருப்பீங்க, அது கரெக்டாக அமைஞ்சிருக்காது. தொழில் அப்படியே ஏதோ முதலில் போட போட உள்ள போய்கிட்டே இருக்கும், ஆனா சில அந்த வருமானம் வந்திருக்காது. இது எல்லாமே ஒரு சில பேருக்கு அப்படியே ஸ்லோவா ரன் ஆனிச்சு. ஸ்லோவா போன வருஷம் ஃபுல்லாக அப்படியே ரன் ஆகும் ஆயிருக்கும். ஆனா இந்த 2024 ராகு உங்க ராசி வந்துட்டார், குரு தனிச்ச குரு அணிக்கிறார். இந்த குருவும் பாருங்க, ரெண்டாம் இடத்துல குரு இருப்பது மிக சிறப்பு. ஏன் உங்களுக்கு இந்த 2024 நல்லா இருக்கும்னா, குரு வக்ரமா இருக்கிறார், அதனாலதான் உங்களுக்கு சரியா இல்லை. கரெக்டா டிசம்பர் 31 வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்பதான் தூக்கி உங்களை கோபுரத்துல வைப்பார் குரு.
அதுக்கப்புறம் நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதையில போக போறீங்க, சிறப்பான ஒரு தரமான ஒரு பாதையில போக போறீங்க. அப்ப எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, வா ஜெயிக்கலாம், நான் ஜெயிக்க போறேன் சொல்லி வச்சு அடிக்கலாம். கண்டிப்பா சொல்லி வச்சு நீங்க ஜெயிக்கலாங்க. மீனராசியில பிறந்தவங்க எதை தொட்டாலும் பொண்ணா மாறும் பாருங்க, எதை தொட்டாலும் பொண்ணா மாறும். இதெல்லாம் தசாபதி நல்லா இருக்கும். என்னங்க இப்படி சொல்றீங்க, எங்களுக்கு ஏழரை சனி நடக்குதுங்களா, ஆட்டி படைக்குது, எப்படி இதை வச்சு சொல்றீங்க? ஏழரை சனி வந்தாலும் சரி உங்களுக்கு இங்க பாதிப்பு குறையும், பெருசா தாக்கங்கள் இருக்காது. சனி பகவான் ஒரு சில பேர் கெட்டாதான் அங்கே விரைய செலவு. என்ன கால் அடிபடும், வேற ஒன்றும் கிடையாது. காலில் அடிபடும், பெருங்கொண்ட பணத்தை இழந்திருப்பீங்க. வேலை உத்தியோகத்துல எதிர்பாராத ஒரு பிரச்சனை வந்திருக்கும், மனைவி உடல்ல பிரச்சனை வந்திருக்கும், அவ்வளவுதான். மனைவி உடல், கணவன் உடல், இதை ஏதாச்சும் ஒரு தடைகள் பார்த்துருப்பாங்க. இதுதான் இங்க நடக்கும். நடந்தால் வேற ஒண்ணுமே கிடையாது. ஜாமீன் யாரும் போடக்கூடாது, அவ்வளவுதான். இதை மட்டும் அப்படியே மைண்ட்ல வச்சுக்கோங்க. விரைய சனியில இதை மட்டும் நீங்க பார்த்துட்டு போங்க, உங்க பாதை வெற்றியான பாதையா இருக்கும். ஏன் இந்த 2024 உங்களுக்கு பாதிக்காது? அது காரணம் ரீசன் வேணும்ல. ஏன்னா ராகுவுடைய நட்சத்திரத்துலதான் இந்த சனி பகவான் போவார். ராகு எங்க இருக்காரு? உங்க ராசியில தானே இருக்காரு. அப்ப யாருக்கெல்லாம் ஜாதகத்துல ராகு யோகமா இருக்காரோ அப்ப இங்க கெட்டதை பண்ணுவாரா? விரய சனி, ஏழரை சனி சுத்தர பாதிக்கவே பாதிக்காது, சுத்தர பாதிக்காது. ராகு யாருக்கெல்லாம் யோகமா அவங்கெல்லாம் டாப்பு. இப்ப அப்படியே பணம் வருமானம் எதிர்பார்த்ததை விட இப்ப டபுள் மடங்கா கிடைக்கும் பாருங்க. ஏழரை சனி தான் இப்பதான் அடிக்கும் மீனராசியில பிறந்தவங்களுக்கு. ராகு நல்லா யோகமான இடத்துல இருந்துட்டாருன்னா இவர் நல்ல ஒரு புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். இதே ராகு சரியா இல்லைன்னு வச்சுங்களேன், எல்லாத்தையும் டோட்டல் அவுட் பண்ணிடுவார். ஒரு ரூபா கூட இருக்காது அவர்கிட்ட. அப்படியே டோட்டலா எல்லாமே ஒரு செலவு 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 செலவுன்னு சொல்லி நிறைய ஒரு பணத்தை செலவு பண்ணிக்கிட்டே இருப்பார் குடும்ப ரீதியாக. அப்ப இங்க ராகு பொசிஷன்ல சூப்பரா இருக்கணும். அப்ப இந்த நேரம் உங்களுக்கு சூப்பரான நேரம். கோச்சார கிரகம் நல்லா சப்போர்ட் பண்ணுது. ராகுடைய கால் இருந்து உங்களை டாப்பா கொண்டு போறாரு. அடுத்து குரு, அதை விட டாப்பு. குரு ரெண்டாம் இடத்துல வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா இனிமே பணம் வருமானா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சேரணும். இதுதான் விதி, இறைவன் கொடுக்கறது கோச்சார கிரகங்கள். அப்ப குடும்பம் பெருங்கொண்ட பணம் வருமானம் எல்லாமே பாருங்க சிறப்பா இருக்கும் பாருங்க. சிறப்பா இருக்கணும். கரெக்டா ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் ஏதாச்சும் ஒரு சேமிப்போ தங்கமோ பொண்ணோ பொருளோ நீங்க குடும்பத்துல வீட்டுல வாங்கணும். மீனராசி இதுக்கு வரணும் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். எதனாலனா ஒரே காரணம் தான், வக்ர நிவர்த்தி ஆகிறார் குரு பகவான். வேற எதை வச்சு நான் சொல்லவே இல்லை. அப்ப பணம் வருமா வராதா? வரும் தானே. அப்ப தன லாபம் வருமானம் இது எல்லாமே கிடைக்க போகுது. தொழில சூப்பரா இருக்கும். தொழில் எதிர்பார்த்த தொழில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைச்சிருப்பாரு.
தொழில மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் பாருங்க. இந்த நேரத்துல தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பாருங்க. தொழிலுக்குள்ள தசாபதி வந்துட்டால் இந்த கரெக்டா ஜனவரி மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் புத்தாண்டு வந்த அப்புறம் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. கரெக்டா ஸ்மூத்தா கொண்டு போவோம் உங்களை. கடன் வாங்கியாச்சும் பிசினஸ் பண்றக்கூடிய எண்ணங்கள் வந்துடும் பாருங்க. ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் ஆல்ரெடி அந்த மைண்ட் செட்ல தான் இருப்பீங்க. ஜாதக தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். வீடு, வண்டி, வாகனம், இடம் வாங்கணுமா? வாங்குங்க. வாங்குற யோகம் வரும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. எதனால? ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரம் புதனுடைய சாரம் ரேவதி சாரத்துல. அப்ப இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, வண்டி வாங்கலாம், வாங்கலாமா, வாங்கணுமா, வாங்கக்கூடாதா? வாங்கணும், வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு வந்துடும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்ப நீங்க எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நேரம், சிறப்பான ஒரு நேரமா இந்த நேரம் அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, எங்க போய் கடன் கேட்டாலும் கடன் உதவியும் கிடைக்கும். உடல் பிரச்சனை இருக்காது, மருத்துவ செலவு குறைஞ்சிரும். திருமணத்துல எந்த ஒரு பிரச்சனை தான் சரி, திருமண வாழ்க்கை இனிமே பிரச்சனை இல்லை. திருமண வாழ்க்கை அப்படியே ஸ்மூத்தா அப்படியே நார்மலா அப்படியே கொண்டு போவார். எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ற தைரியத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். திருமண வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல பலன் உங்களுக்கு தேடி அமையுது. காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். காதல் திருமணத்துல பிரச்சனை இருந்துச்சு பார்த்தீங்களா, வம்பு வழக்கு பிரச்சனை, அதுவும் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். ப்ரொமோஷன், ஒரே கம்பெனில இருந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன், ப்ரொமோஷன் கிடைக்கல, வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இன்னும் ஒரு அனுகூலமே இல்லைன்னா நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா அமையக்கூடிய நேரம். மெயினா பெண்கள் சாதிப்பாங்க. பெண்கள் தான் இனிமே ராஜா. பெண்கள் சாதிக்கக்கூடிய நேரம் இனிமே உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் கிடைச்சிருப்பாங்க. ஏன்னா ஜாதகம் முதல்ல கேட்கறதே இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேர் டெஃபினட்டா 100க்கு 100% மீனராசியில பிறந்தவங்க லாட்ரி யோகம் வந்துடும். ராகு இது வந்தா வெளிநாடு கரன்சி உங்க வீட்டுக்குள்ள வரணும், அதான் விதி. அப்ப ஜாதகத்துல தசாபதியை பார்த்துக்கிட்டு முயற்சி பண்ணா லாட்ரி யோகம் உண்டு. டெஃபினட்டா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வந்துடும். நகை, பணம், வீடு எல்லாமே நீங்க ஒரு சேமிப்பு பண்ணக்கூடிய நேரமா வருது. எப்படிப்பட்ட பூர்வீக சொத்துல பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருந்தாலும் சரி, அரசாங்கம் மூலமா உங்க பக்கமே சாதகம் வந்துடும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லா யோகமும் தேடி வருதுங்க உங்களுக்கு, பார்த்துக்குங்க. அப்ப நிறைய நல்ல விஷயம் வரப்போது. கொஞ்சம் உடல்ல கவனம் செலுத்தணும். அந்த ராகு இது வந்துட்டு அப்படியே பார்த்துக்கணும். மற்றபடி எல்லாமே நீங்க போகக்கூடிய பதை ஒரு சிங்கமான பதை, சிறப்பான பதை. கல்வி படிக்கக்கூடிய மாணவ மொழிலாம் பாருங்க, நல்ல ஒரு பெற்றோருக்கு நல்ல ஒரு மதிப்பெண் வாங்கி கொடுப்பாங்க. பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க. அரசாங்க வேலை நிறைய கிடைச்சிரும். அரசாங்க வேலை பார்க்கறதுக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். கமிஷன் துறை எல்லாமே சூப்பராக இருக்கும். மருத்துவத்துறை பட்டையை கிளப்பலாம். மருத்துவத்துறை ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, இதெல்லாமே நகைக்கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, வெளிநாடு வெளியூர்ல இருக்கவங்க, இதெல்லாம் பாருங்க மிக சிறப்பாக எங்களுக்கு உள்ள நேரமாக இந்த நேரம் அமையுது. இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அவருடைய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும்.
நிறைய பேர் பாருங்க, தொழில், வேலை, உத்தியோகம் நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் உள்ள நபராக இருப்பாங்க. ஒரு 10 பேர் ஒரு மதிக்கிறாப்புல அவருடைய எண்ணங்கள் இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. கோபத்தை வெளியிலே காட்டாம இருக்கும், நல்ல ஒரு குண சிந்தனை இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது, தன்னுடைய ஃபேமிலியை பத்தி சிந்திக்கிறது, குடும்பத்தோட சிந்தனை இவர்கிட்ட நிறைய இப்ப இருக்கும் பாருங்க. வருமானம், குடும்பம், லாபம், இதை பத்தி தான் இவருடைய சிந்தனை எல்லாமே மைண்ட் செட் ஃபுல்லா இதுலதான் இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே பாருங்க எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் உங்களுக்கு தடைப்பட்டிருக்கும். இனிமே தடைப்படாது. ஜனவரி மாசம் கரெக்டா 1ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. சொந்தமா தொழில் பண்ற அனைவருக்குமே தொழிலை பண்ணுங்க, லாபம் கிடைச்சிரும். இதுதான் முதல் விஷயம் நான் சொல்றது. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். கணவன் மனைவியோட ஒற்றுமை சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணமோ லாபமோ இன்கமோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு சிங்கமான பாதை, சிறப்பான பாதையா அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குற யோகம் வருது. படிப்பு கல்வியும் பாருங்க, சிறப்பான ஒரு அனுகூலம் இப்ப கிடைக்க போகுது. கல்வியில நீங்க சாதிக்க போறீங்க. கல்வி நிறுவனம் நடத்துறவங்களாம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அனுகூலமா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத அனைவருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. இந்த காலகட்டம் பார்த்துக்கோங்க. வேலை கிடைக்கலாம், வேலை கிடைக்கும். வேலை உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க தொடர்பு நிறைய பேருக்கு அனுகூலமாக இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்களுக்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் தடை, தாமதம் எல்லாமே ஒரு மைண்ட் செட், நல்ல ஒரு மைண்ட் செட் இல்லை. இனிமே ஒரு திடமான ஒரு முடிவுக்கு வருவீங்க, திடமான சிந்தனைக்கு வருவீங்க. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்குமே யோகம் சூப்பரான டைம் இந்த நேரம். தன வருமானம் சூப்பரா இருக்கும். குடும்பத்துல வருமான குறை இல்லாம உங்களுக்கு கிடைக்கும். வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குற யோகம் உங்களுக்கு தேடி வருது. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை இனிமே எந்த ஒரு பிரச்சனை இல்லாம சுகபோகமா போக போகுது. மருத்துவத்துறையில உள்ளவங்களாம் நல்லா இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் சூப்பரா இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும். கமிஷன் துறை சூப்பரா யோகத்தை கொடுத்துருவாரு. ஒரு 10 பேரை வச்சு உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்க போறீங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நிறைய பேர் அரசாங்க வேலை முயற்சி பண்ண இந்த வருஷம் ஃபுல்லாக பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைச்சிரும். எதிர்காலம் உங்களுக்கு எல்லாமே சிறப்பான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த உத்தரப்பிரதேசத்துல பிறந்தவங்க. அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இனிமே எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே சரி, ரேவதியில பிறந்தவங்க நல்லா டேலண்டா முயற்சி பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா ராகு உங்களுடைய நட்சத்திரத்தை தான் நிற்கிறார், அதனால சொல்றேன். அப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்க போறீங்க, இது டெஃபினட்டா 100க்கு 100% நடந்துடும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் துறையில உள்ளவங்க, இதெல்லாம் சூப்பரா இருக்கும். அதாவது இந்த தகவல் தொடர்பு சம்பந்தமா வேலை பார்க்குறவங்க, ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குறவங்க, செல்போன் சம்பந்தமா பிசினஸ் பண்றவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, கமிஷன், இந்த மளிகை கடை கமிஷன், ஷேர் மார்க்கெட்டிங் இதெல்லாம் பிசினஸ் பண்றவங்களாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகுது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். அதே மாதிரி படிப்பு கல்வியில எதிர்பார்த்த மதிப்பெண்கள் நிறைய பேர் கிடைச்சிரும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். அரசாங்கம் மூலம் நிறைய மதிப்பு மரியாதை உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. பெற்றோர்கிட்ட நல்ல பேர் எடுப்பீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கண்டிப்பா 100க்கு 100% காண்பிக்கும். தொழில் வெளிநாடு வெளியூர்ல ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் மூலம் நல்லா லாபத்தை பார்ப்பீங்க. வெளிநாடு போகலாம், வெளிநாடு யோகம் உங்களுக்கு தேடி வருது. எதிர்பார்த்தா திடீர் யோகம் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு பலன் மீனராசிக்கு மிக சிறப்பான ஒரு புத்தாண்டாக அமைகிறது.